Hello, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல் இந்த வாரமும் நான் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணினேன் அப்படின்றத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவோம்னு தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். நான் ஓகே, இந்த வாரம் வந்து நான் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் வாங்கினேன். இப்போ வந்து இது மந்த்து ஃபஸ்ட்டுன்றபடியாக, செப்டம்பர் மாதம் முதல் ஸ்டார்டிங்ன்றபடியாக கொஞ்சம் நிறைய திங்ஸ்கள் வாங்கினேன் நான். ஸோ அதெல்லாமே உங்கள்கிட்ட நான் ஒவ்வொன்றா நான் ஷேர் பண்ணுறேன். நான் இந்த முறை எந்த கடையில் வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஃப்ரான்ஸில் வந்து லுக்லர் என்ற ஷாப்பில் தான் வாங்கினேன். நான் நான் இந்த வாரம் போய் பர்ச்சேஸ் பண்ணினேன். நான் அங்கே வந்து கொஞ்சம் ப்ரொமோஷன்கள் இருந்தது, ஷாம்போக்கள், நல்ல சில விஷயங்கள்லாம் இருந்தது, பிள்ளைகளுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் இருந்தது. ஸோ அப்படியான திங்ஸ் எல்லாம் வாங்கினேன் நான். இங்கே ஃப்ரான்ஸில் நார்மலாகவே கஃபூர், ஓஷான், லுக்லர் இந்த கடைகள் எல்லாமே நார்மலாக செவ்வாய்க்கிழமையில இருந்து கெட்லாக் மாறும். ஸோ ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமையில் புது புது கெட்லாக் போடுவான், ஒவ்வொரு திங்ஸ்களும் போடுவான். என்னென்ன ப்ரொமோஷன்கள் இருக்குது என்னென்னு ஒவ்வொரு வாரமும் மாறிக்கொண்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான இதுகளை பார்த்து நான் யூட்டிலைஸ் பண்ணிக்கொள்ளுவேன், வாங்குவேன் என்னென்ன தேவைன்றதை. அடுத்தது பார்த்திங்கன்னா, இப்போ லிடில் மாதிரி கடைகளில் வந்து லிடிலில் நார்மலாக வந்து வியாழக்கிழமையிலேருந்து கெட்லாக்கள் துவங்கும்.
இந்த வாரம் நான் என்னென்ன திங்ஸ் வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஒவ்வொன்றா நான் ஷேர் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா ஸ்பெகட்டி வாங்கினேன். இது டூ ப்ளஸ் ஒன் இப்போ ப்ரொமோஷனில் இருக்குது. நான் இந்த வாரம் ஷாப் பண்ண ஷாப் பார்த்திங்கன்னா ஃப்ரான்ஸில் லுக்லர் என்ற ஷாப்பில் தான் ஷாப் பண்ணேன். பாருங்கள், டூ ப்ளஸ் ஒன் இது வாங்கினேன். அடுத்தது இந்த ஸ்பொஞ்ச் வாங்கினேன். இது எயிட் ப்ளஸ் ஃபோர். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த லொரியல் பாரிஸோடைய இந்த ஷாம்பு வாங்கினேன் நான். இது ஒன்று வாங்கினா அடுத்தது வந்து அறுபது வீதமாக இல்லை ஐம்பது வீதமாக தெரியல, ரெண்டில் ஒன்று நம்மளோட லுக்லர் என்ற ஷாப்பில் இருக்குது ப்ரொமோஷன் இப்போ இந்த வாரம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சீட்டோஸோடைய சிப்ஸ் வாங்கினேன். அடுத்து இந்த க்ரெப் இது வாங்கினேன்னா இதுவும் சிக்ஸ்டீன் ப்ளஸ் எயிட் இருக்குது. அடுத்து பேரிச்சம்பழம் வாங்கினேன்னா. அடுத்து முட்டை வாங்கினேன்னா இது பன்னெண்டு போட்ட முட்டை. இது நாட்டுக்கோழி முட்டை இல்லை, பார்க்க தான் இப்படி இருக்கும், ஆனால் நாட்டுக்கோழி முட்டை இல்லை.
அடுத்து இந்த பேட்ரி வாங்கினேன் நான். அடுத்து இந்த கிண்டருடைய சாக்லேட் வாங்கினேன் நான். இதுவும் ஒன்று வாங்கினேன். அடுத்தது ஐம்பது வீதம். இது ஃபுல்லாக எல்லா பொருளுமே வந்து நான் லுக்லரில் தான் வாங்கினேன் நான். அடுத்து இதுவும் ஒரு பாஸ்தா, குட்டி பாஸ்தா. இது ஈஸி டு குக். இதுவும் டூ ப்ளஸ் ஒன். இதுவும் லுக்லரில் தான் வாங்கினேன் நான். பாருங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஈரல் வாங்கினேன் நான். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த எவியோன் இந்த தண்ணி, இது வந்து முப்பத்தி மூணு சிஎல் பன்னெண்டு போட்டது. இது இப்படி வாங்கினா சின்ன பிள்ளைகள் இருக்க வீட்டுக்கு ஈஸி. இதை கொடுத்துட்டா அவங்க பிடிச்சி கொள்வாங்க ஈஸியாக. நாங்கள் ஃபீடிங் பாட்டிலில் தான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இது இல்லை. இப்போ ஓகே. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த சிக்கன், இது ஒரு கிலோ போட்ட சிக்கன். பாருங்க, இந்த சிக்கன் வாங்கினேன்னா. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பனான் வாங்கினேன், வாழைப்பழம். அடுத்தது வந்து ஆப்பிள் வாங்கினேன்னா. அடுத்தது பார்த்தீங்கன்னா
அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பியர்ஸ் வாங்கினேன் நான். இதுவும் ஒரு பேரிக்காய் மாதிரி தான். அடிக்கடி ஒவ்வொரு வாரமும் நான் இப்போ சீசன் என்றபடியாக இந்த பழம் நான் வாங்குறது. இதிலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த முறை இந்த வெரைட்டியில் நான் வாங்கினேன் நான் இந்த பியர்ஸ் வாங்கினேன் நான். அடுத்தது பார்த்திங்கன்னா நெக்ட்ரின். ஓ நெக்ட்ரின் வாங்கினேன். நெக்ட்ரினும் ஒரு அதான் மினி மாம்பழம் மாதிரியே தான் இருக்கும். இனிப்பாக இருந்தால் நல்ல மாம்பழம் மாதிரியே இருக்கும். ஸோ நெக்ட்ரினும் நான் இந்த முறை வாங்கினேன் நான். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த முறை நான் பத்து போட்ட அந்த வீவா பால் வாங்கினேன்னா அதுவும் லுக்லரில் வாங்கினேன். நார்மலாக பத்து ரூபா பசமும் அந்த ரேஞ்சில் இருந்தது. அடுத்தது இந்த பட்டர் வாங்கினேன்னா இந்த பட்டர் பார்த்திங்கன்னா நெய் காய்ச்சறதுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு பட்டர், நல்லா இருக்குது. இந்த பட்டர் நான் யூஸ் பண்ணி பார்த்தேன் நான் இந்த பிராண்டோடையது. உங்களுக்கு எதுவும் அந்த ரெசிபி வேணுமென்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன் எப்படி நெய் காய்ச்சறதுன்ட்டு. அடுத்தது இந்த சாக்லேட் வாங்கினேன் நான். அடுத்தது வந்து இந்த கிரி இந்த ஃபோமாஷ் வாங்கினேன் நான், இந்த சீஸ் பாக்ஸ்.
அடுத்தது பார்த்திங்களா இந்த சித்ரோன் வாங்கினேன் நான். சித்ரோன் நல்ல விதைகளோடு நல்லா இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா தக்காளி வாங்கினேன் நான். தக்காளியும் நல்ல சின்ன சின்ன தக்காளி ஓகே நல்லா இருந்தது. இல்லாட்டி சில டைம் பெருசாக தான் கிடைக்கும். இப்போ ஓகே, இப்போ சீசன்னபடியே ஓகே, நல்லா குட்டி தக்காளிகள் நல்லா விதவிதமாக இருந்தது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. இந்த மாதிரி திங்ஸுகள் தான் நான் இந்த வீக் வாங்கினேன் நான். இதெல்லாம் தான் நான் இந்த வாரம் வாங்கின திங்ஸுகள். இதெல்லாமே வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் நான், அதான் ஷேர் பண்ணினேன் நான். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸுகள், ஷாப்பிங் ரிலேட்டடான டவுட்ஸுகள் இருந்தால் கொமெண்ட்ஸில் எழுதுங்க. ஒவ்வொரு வீக்குமே நான் ஷாப்பிங் vlog upload பண்ணுவேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.